இன்று நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாமக்கல் மாவட்டம் திரு சரவணன், திருமதி செல்வி அவர்களின் இளைய மகன் லண்டனில் வாழும் திரு எஸ் அரவிந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது.
மனிதநேயம் காப்போம், பசித்தோர்க்கு பசி தீர்க்க மனிதநேயம் காப்போம், கை கோர்ப்போம், கை கோர்ப்போம் மக்கள்.
மனிதநேயம் காப்போம், மனிதநேயம் காப்போம், பசித்தோர்க்கு பசி தீர்க்க மனிதநேயம் காப்போம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம் மக்கள், மனிதநேயம் காப்போம். மக்கள் துணையுடன் கை கோர்ப்போம்.
வண்ணம் அறக்கட்டளை இணைந்து கை கோர்ப்போம், இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம்,
மக்கள் துணையுடன் கை கோர்ப்போம், வண்ணம் அறக்கட்டளை இணைந்து கை கோர்ப்போம், இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம். கல்விக்காக கஷ்டப்படும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு உதவிட வண்ணம் அறக்கட்டளையில் இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம்.
அரசு மருத்துவமனையில் மருத்துவத்திற்காக கஷ்டப்படும் மக்களுக்காக உதவிட வண்ணம் அறக்கட்டையில் இணைந்திடுவோம்.
சாலையோரத்தில் உணவின்றி தவிக்கும் முதியோர் மாற்று திறனாளிகளுக்கு உணவு வழங்கிட இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம்.